திங்கட்கிழமை இப்ப இது இப்ப வேற சட்டசபையில வந்து மானிய கோரிக்கைகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்ப சட்டசபை நடக்கிற நேரத்துல திமுகவுடைய மந்திரி வந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ணி ஆகணும். ஆனா திமுகவுடைய ஹிஸ்டரி என்னன்னாக்கா, நாங்க ஜெயில இருந்தாலும் பரவாயில்ல, இலாக்கா இல்லாத மந்திரியாவே ஒரு ஆறு மாசம் அவரை வச்சிருந்தாங்க. எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் அதுக்கு ஒண்ணுக்கு கூட செவி சாய்க்கல. அப்ப திருப்பி இந்த மாதிரி எனக்கு அதனாலதான் ஒரு இப்பயும் திருப்பி வந்து இல்ல இல்ல எங்களுக்கு ஃப்ரீடம் வேண்டியதுல போஸ்ட் தான் முக்கியம்னா தூக்கி உள்ளார போட்டா பிரச்சனை ஆகுமா இல்லையா? ஏற்கனவே உள்ளார இருக்கும்போது வச்சிருந்த அமைச்சர் தானே, அந்த மாதிரி கூட ஒரு திங்க் பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்கு. அது என்னன்னா மக்களுக்கு அசிங்கமாயிடும். இப்ப நம்மளை ஆளக்கூடிய ஆள் ஒரு வந்து ஒரு அமைச்சர்னாவே என்ன அர்த்தம்? நாட்டுக்கு மாநிலத்துக்கு ஒரு அமைச்சர்னா மக்களுக்கான அமைச்சர், மக்களை ஆளக்கூடியங்க. அப்ப என்னை ஆட்சி செயல்றவர் வந்து ஜெயில இருக்கிறாரு, ஜெயில இருக்கிற ஆள் வந்து எனக்கு மந்திரியா இருக்காருன்னா இது உங்களுக்கு எனக்கு அசிங்கம் இல்லையா அது? அப்ப கட்டாயமா இது வந்து இன்னைக்கு செந்தில் பாலாஜி வந்து அவர் ராஜினாமா பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. திருப்பி நான் சொன்ன மாதிரி இல்ல இல்ல எங்களுக்கு போஸ்ட் முக்கியம், உள்ள இருந்தா பரவாயில்லன்னு என்ன பண்றாங்கன்னு தெரியல.